அமாவாசைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கலாமா? கண்டிப்பாக குளிக்கக்கூடாது.
கண்டிப்பா குளிக்கலாம். ஏன்?
அமாவாசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. அதாவது எப்படி சொல்லலாம், மாமிசம் அன்றைக்கி எடுக்கணுமா எடுக்கக்கூடாதுமோ இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் யாருன்னா தாத்தா பாட்டி அப்பா அம்மா அண்ணன் தங்கை யாருன்னா கூட பிறந்தவங்களோ இல்லை நட்பு சூழலையோ எப்படின்னா ஒருத்தவங்க இறந்துருந்தாங்கன்னா அன்றைக்கி வந்து நம்ம தலைக்கு குளிக்கணுன்னுவாங்க. சரிங்களா? மேக்ஸிமம் குளிக்கலாம். ஆனால் அப்பா அம்மா இருக்கிறவங்க தலை குளிக்கக்கூடாது, தலை குளிக்கக்கூடாது. ஏன்னா இல்லாதவங்கள நினச்சி தான் நம்ம தலை குளிக்கிறோம்.
ஓ, அமாவாசை அன்னைக்கு நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க.
ஆமாம், அமாவாசை மட்டும்.
ஓ.
சரிங்களா? அதே மாதிரி அப்பா அம்மா இருக்கிறவங்க கவுச்சி அன்னைக்கு கண்டிப்பாக சாப்பிட்டாகணும்.
ம்.
அட்லீஸ்ட் ஒரு முட்டையாச்சும் சாப்பிட்ணும்.
ஓ, இல்லாதவங்க தான் கவுச்சி தின்னக்கூடாது.
அப்பா அம்மா ஆமாம், இல்லாதவங்க தான் எதுவுமே எடுத்துக்கூடாது. அது ரொம்ப நல்லது.
ஓஹோ, இதுவரை அதாவது நீங்க சொல்றது வந்து இப்போ அப்பா அம்மாலாம் நல்ல விதமா இருக்காங்கன்னா நம்ம வந்து அன்னைக்கு நான்வெஜ் எல்லாம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா அம்மா இல்லாதவங்க இல்லை யாராவது வந்து இறந்தவங்களுக்கு அமாவாசை கும்பிடுறாங்கன்னா அவங்க கவுச்சி தின்னாம தலை குளிச்சு பூஜை பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கரெக்டுங்களா?